பிரதமர் அவர்கள் பெண்களுடைய மத்ததெல்லாம் விடுங்க, பெண்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் அப்படிங்கிறத சொன்னாரு. வெஸ்ட் பெங்கால்ல என்ன நடந்தது? நீங்க எந்த அரசாங்கம் வேண்டாலும் அந்த மாநிலத்துல நடக்கட்டும், நீங்க உடனடியா என்ன பண்ணிருக்கணும்? அடுத்த நிர்பயா கேஸ் மாதிரி ஆயிடுச்சு. வெஸ்ட் பெங்கால்ல நம்ம நடந்துருச்சு, அதே மாதிரி இன்னைக்கு தமிழகத்துல நடந்திருக்குது. அது ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். இதை வந்து கண்டிப்பாக தமிழக அரசாங்கம், முதலமைச்சர் அவர்கள் வந்து கண்டிப்பாக அதுல கவனத்துல கொண்டிருப்பாங்கன்னு நம்ம வந்து நம்புறோம். நீங்க ஆப்பிள் இது பப்பாளி பழத்தை சாப்பிடுங்க, அன்னாசி பழத்தை சாப்பிடுங்கன்னு ஈனத்தனமான வேலை செஞ்சு அந்த பள்ளி நிர்வாகத்தை வந்து தண்டிக்கணும். கண்டிப்பா அவங்களாம் வெளியிலேயே வரக்கூடாது.
info4tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மியில பெரும் ஒரு பெரிய ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்குது. ஒரு பக்கம் வந்து ஃபேவரா போகிற மாதிரி போகுது, திடீர்னு மறுபடியும் ஆரம்பிக்குது. இப்படி நிறைய விஷயங்கள் இந்த ஆம் ஆத்மியை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துலேருந்தே ஒரு பிரச்சனை பிரச்சனைன்னு இருந்துட்டு இருந்த மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால் இருந்து இப்போ தமிழக மாநில தலைவர் முதற்கொண்டு நிறைய பேர் வந்து ஒரு சில பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு வராங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மாநில தலைவர் திரு வசீகரன் அவர்கள் கடந்த ஒரு சில நாட்களாக வந்து உண்ணாவிரதம் இருந்தாங்க. நம்ம கெஜ்ரிவாலுக்கு எதிராக வந்து நிறைய நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க அப்படின்றது குறித்தே வந்து உண்ணாவிரதம் இருந்தாங்க. ஸோ அதன் நிலவரம் என்ன, அது பற்றின விஷயங்கள் என்ன, ஏன் அவர் உண்ணாவிரதம் இருந்தார், அவருடைய உண்ணாவிரதத்துக்கு என்ன ஒரு ரிசல்ட் கிடைச்சிருக்கு அப்படின்றத பற்றி நம்மிடையே தொடர்ந்து சொல்வதற்காக ஆம் ஆத்மியின் தமிழக மாநில மகளிர் அணி செயலாளர் திருமதி ஸ்டெல்லா மேரி நம்மிடையே இருக்கிறாங்க. மேடம் என்ன பேச போறான்னு கேட்கலாம் வாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம்,
மறுபடியும் உங்களை பார்க்கறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
மகிழ்ச்சி.
என்னதான் நடந்துட்டு இருக்குது ஆம் ஆத்மியில? அங்க வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இப்படியான விஷயங்கள் போயிட்டு இருக்குது. இதுல வந்து வசீகரன் சார் உண்ணாவிரதம் இருந்திருக்கிறாரு. ஸோ என்னதான் நடந்துட்டு இருக்கு, ஏன் இவரும் உண்ணாவிரதம் இருக்கிறார், என்ன காரணம்?
ஆக்சுவலாக நீங்கள் சொன்னீங்க ஆரம்பத்துலேருந்தே ஆம் ஆத்மி கட்சிக்கு தொடர்ந்து தொல்லைகள் கொடுத்துட்டு இருக்காங்க அவங்களுடைய மக்கள் பணிகளை.
கண்டிப்பா. ம்.
ஏன்னா அவங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்கள், சும்மா நியமிக்கப்பட்டவர்கள் கிடையாது.
சரி சரி.
அப்படிங்கிறப்போ மக்களால் மூணாவது முறையும் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க அப்படின்னா அவங்க மக்கள் பணியை எந்த அளவுக்கு தொலைநோக்கு சிந்தனையோட கையாண்டிருக்காங்க, செயல்படுத்தியிருக்காங்கன்னா அவங்கள மறுபடியும் மறுபடியும் வந்து அந்த அரியணையில வந்து உட்கார வைப்பாங்கன்றது நம்ம சொல்லி இல்லை, எல்லாருக்குமே இன்னைக்கு வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ம். கண்டிப்பா. ம். சரி. ம் ம்
அதை வந்து புரியுது, நம்மளுக்கு எல்லாருக்குமே புரியுது.
ம் ம். சரி.
அது மட்டும் இல்லை, நம்ம சும்மா இன்னைக்கு ஆம் ஆத்மி கட்சி எங்கே இருக்கக்கூடிய கட்சியினர் வந்து தூக்கி பிடிக்கிறாங்க, இல்லை ஆம் ஆத்மி கட்சிக்கு வேண்டியவர்கள் தூக்கி பிடிக்கிறாங்கன்றது இல்லை.
ம்
ரியாலிட்டி நீங்கள் டெல்லியில் போனீங்கன்னா இன்னைக்கு மக்கள் வந்து உங்களுக்கு அவங்களே ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க.
ம் ம்.
அந்த அளவுக்கு நம்மளால் அங்கே அடித்து பேச முடியுது. ஸோ அப்போ மக்கள் பணிகளை செய்ய விடாமல் தொடர்ந்து தொந்தரவு கொடுக்குறாங்க அப்படின்னா அது யாராக இருக்கும்னா, ஒண்ணு மக்களுடைய நலனை விரும்பாதவர்களாக இருக்கணும், இல்ல மக்கள் நலனை விரும்பக்கூடியவர்களை விரும்பாதவர்களாக இருக்கணும்.
ம். ம். ம்.
ஆக மொத்தத்துல என்னன்னா, நன்மைகளுக்கு, மக்களுக்கான நன்மைகளுக்கு, நாட்டுக்கான நன்மைகளுக்கு எதிரானவர்கள் தான் இந்த பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க.
ம். ம். சரி.
யாரு? பிஜேபியே தான். அவங்க தான் செஞ்சுட்டு இருக்காங்க. தன்னிச்சையா செயல்படக்கூடிய இடி, சிபிஐ வைத்து. ஏன்னா டைரக்டா இவங்களால வந்து ஏன் டைரக்டா அவங்களால பண்ண முடியலைன்னா, இவர்கள் என்ன கேள்வி கேட்பாங்க அடுத்து?
ம்.
டெல்லியில நாங்க இவ்வளவு நல்லது பண்ணியிருக்கோம்ல, ஏன் இதை தடுக்கிறீங்க? பாக்குறவங்களுமே என்ன கேட்பாங்க, இல்ல அவர்களை ஆதரிக்கக்கூடியவர்களுமே என்ன கேட்பாங்க, ஏன் நல்லது செஞ்சுட்டு இருக்கவங்களை போய் எப்ப பார்த்தாலும் ஏன் இவங்க சீன்றாங்க? அப்ப என்ன கேள்வி வரும்னா, ஓ நீங்களும் ஆளக்கூடிய மாநிலங்கள்லாம் இருக்குல்ல, நீங்க ஆளக்கூடியதே இந்தியாவை ஆண்டுகிட்டு இருக்கீங்க மத்திய அரசாங்கம், அப்ப நீங்க நல்லது செய்ய வேண்டியதானே, ஏன் நல்லது செய்யறவங்களை போய் நீங்க தொந்தரவு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு செய்தி வரும், ஒரு விமர்சனம் வரும்.
ஆமா. ம். ம். கண்டிப்பா. ஆமா. ம்.
அப்போ அந்த இதுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, யாரெல்லாம் பிஜேபியை எதிர்க்கிறவர்கள், பிஜேபியனா பிஜேபியை எதிர்க்கணும், நம்ம வந்து எதிர்கட்சியாக இருக்கிறோம் அதனால எதிர்க்கணுங்கிறது கிடையாது.
ம். சரி.
நீங்க நல்லது செஞ்சா ஆதரிக்க போறாங்க, தீமைகள் செய்யும் பொழுது கண்டிப்பா விமர்சனம் இருக்க தானே செய்யும்.
ம்.
இப்போ ஒரு மாநிலத்தை ஆளக்கூடிய அரசாங்கம் இருக்குன்னா, அந்த அரசாங்கத்துக்கு மத்திய அரசாங்கம் என்னெல்லாம் சலுகைகள் கொடுக்கணும், என்னெல்லாம் ஃபேவர் பண்ணணும், என்னெல்லாம் வந்து சட்டத்திட்டங்களை வந்து முறைப்படுத்தணும், நெறிப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் இருக்கு இல்லையா? அதை அப்ப செய்யணுங்கிறது செய்யணும்ல.
ஆமா, ஆமா. ஓகே.
அப்போ உங்களை ஆதரிக்கக்கூடிய மாநிலங்களுக்கு நீங்க ஃபேவர் பண்றீங்க, ஆதரிக்கக்கூடிய தலைவர்களுக்கு நீங்க வந்து மாநில தலைவர்களுக்கு வந்து நீங்க ஆதரவு கொடுக்குறீங்க.
ம். சரி.
யாரெல்லாம் எதிர்க்கிறார்களோ இல்ல அவர்களுடைய உரிமைகளை, அந்த மாநில உரிமைகளை, அந்தஸ்துகளை, அதுகளெல்லாம் கொடுக்காம இருக்கும்போது கேள்வி கேட்கும் பொழுது உங்களுக்கு கஷ்டமா இருக்கு. அதே ஏற்கனவே சொன்னது மாதிரி தான், மக்களுக்கு நன்மைகள் செய்யும் பொழுது இவர்களுக்கு பிடிக்கல.
ம்.
ஏன்னா டெல்லிங்கிறது ஹெட் குவார்டர்ஸ், இந்தியாவினுடைய கேபிட்டல்.
ஓகே. ம். ம்.
ஸோ இந்தியாவினுடைய கேபிட்டல்ல இவ்வளோ பெரிய கட்சி இத்தனை வருஷம் இருந்துட்டீங்க, இவ்வளோ பெரிய கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆண்டுட்டீங்க, இன்னும் கூட உங்களை வந்து டெல்லியை வந்து உங்களால பிடிக்க முடியலைங்கிறது இவர்களுக்கு வந்து ஒரு பெரிய அவமானமாவே தான் இருக்கு.
ம். அதுக்காக இவங்களுடைய தாக்கு அப்படின்றீங்களா? ம்.
கண்டிப்பா அதுதான், இவங்க நேரடியா தாக்க முடியாம இவர்களுடைய கைப்பாவையாக எதெல்லாம் தன்னிச்சையா செயல்படக்கூடிய அமைப்புகள் இருக்கோ அதை அந்த துறைகளை எல்லாத்தையுமே இவர்கள் வந்து கைப்பாவையா வந்து இவங்க வந்து ஆட்டு வச்சிட்டு இருக்காங்க.
ம். ம். சரி.
யாருக்கெல்லாம் இன்னும் சொல்ல போனா எந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய மாநில கட்சிகள் இவர்களை எதிர்க்கிறார்களோ, இவர்களுடைய சித்தாந்தங்கள் பிடிக்காம, மக்களுக்கு பண்ணக்கூடிய தீமைகள் பிடிக்காம எதிர்கேள்விகள் அவங்களையெல்லாம் இடி, சிபிஐ கொண்டு இவங்க அடக்குமுறை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ம். இது ஒண்ணு கத்துக்கிட்டு இருக்காங்களே, ஆனா ஊனா இபிய ஃபாலோ பண்ண வைக்கிறதும், இந்த இவங்கள வந்து நேரா பேச உங்களுக்கு தைரியம் இல்லையா அவங்களுக்கு? நான் பொதுவா வந்து ம்.
அதனாலதான் நான் தான் கேட்கிறேன்ல, அவங்களுக்கு இந்த மாதிரி எதிர்கொள்றதுக்கு எந்தவித முகாந்திரமுமே இல்லைல்ல.
ம்.
இப்ப நீங்க மத்த கட்சிகளை விடுங்க, நான் ஆம் ஆத்மிக்கு வரேன்.
ம்.
ஆம் ஆத்மி கிட்ட என்ன குறைய சொல்லுவீங்க நீங்க? நீங்க குறை சொல்றவங்களா இருந்திருந்தா குஜராத்ல உங்களுடைய ஆட்சி நடக்குது, யூபியில உங்களுடைய ஆட்சி தான் நடக்குது. அப்போ அங்கெல்லாம் வந்து எந்த விதத்துல நீங்க கல்வியோ மருத்துவமோ எந்த பெண்களுக்கு பாதுகாப்பான விஷயங்களோ மக்களுடைய அடிப்படை தேவைகளான பிரச்சனைகளோ அவங்களுடைய பொருளாதாரத்தை வளர்க்கறதுக்கான செயல்பாடுகளோ எதுலையுமே நீங்க முன்னேற்றம் அடையலை.
ம்.
ஆனா உதாரணத்துக்கு ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன், ஏன் மறுபடியும் மறுபடியும் இதை நம்ம சொல்ல வேண்டியிருக்குன்னா குறிப்பிட்டு காமிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். ட்ரம்போட மனைவி வராங்க.
சரி. ம்.
ட்ரம்போட மனைவி வரும் பொழுது இங்க இந்தியாவுல வந்து வராங்க, அவங்க குழந்தைங்கள் வராங்க. வரும் பொழுது டெல்லியில கூட்டிட்டு போய் எங்களோட ஸ்கூலை காமிக்கிறீங்க. டெல்லியில யாருடைய பள்ளி? அந்த கார்பரேஷன் பள்ளிகள் யாரோடது?
ம்.
ஆம் ஆத்மியினுடைய பள்ளி. ஆம் ஆத்மி அரசாங்கம் அங்க வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய பள்ளிகள்.
ஆ.
அப்போ தரம் உயர்த்தின பள்ளிகள்.
ஓ!
ஏன் நீங்க வந்து ஆட்சி செய்யக்கூடிய குஜராத்ல கூட்டிட்டு போய் காமிங்க, நீங்க ஆட்சி செய்யக்கூடிய யூபியில கூட்டிட்டு போய் காமிங்க, ஏன் டெல்லியில கூட்டிட்டு போய் காமிக்கிறீங்க?
சரி.
அப்பனா என்னன்னா அங்கதான் தரம் உயர்த்தப்பட்டிருக்குது. இலவச கல்வி மிக தரமாக இருக்குங்கிறத நீங்க மாறுதட்டி அங்க சொல்லிக்கிறீங்க, நாங்க இந்தியாவுல இவ்வளவு சிறப்பா பண்ணிட்டு இருக்கோன்றது.
ம். ம். ம்.
அப்ப அங்கேயே நீங்க வந்து தோத்து போயிட்டீங்க தானே.
சரி.
இந்திய அளவுல நம்ம வந்து ஜெயிச்சிருக்கலாம், ஆனா மாநிலத்துல நீங்க வந்து இந்த அளவுக்கு இது பண்ணும்போது நீங்க தோத்துட்டீங்கல்ல.
ம். ம்.
அதாவது இது இந்தியாவுல தமிழகத்துல இருந்தாலும் சரி, யூபியில இருந்தாலும் குஜராத்ல இருந்தாலும் டெல்லியில இருந்தாலும் அது இந்தியாவுக்கான பெருமை தான், அதுல மாற்று கருத்து இல்லை.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆனா நீங்க தனிப்பட்டு அதை பார்க்கும் பொழுது நீங்க அங்க தோத்து போயிட்டீங்கன்னு தான் அர்த்தம்.
இல்ல. ம். ம். ம்.
அப்போ இந்த மாதிரி எதிர்க்கிறது எப்படி எதிர்க்கிறது, இவங்களோட மக்கள் பணிகளை எப்படி வந்து இது பண்றது, இவங்களை எப்படி மக்கள் மத்தியில அவமானப்படுத்துறது, அசிங்கப்படுத்துறது, அப்போ இந்த விஷயங்கள் எல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியல. அப்ப என்ன பண்றாங்கன்னா டிரான்சாக்ஷன்ல இதுவா இருக்கு, 100 கோடி ரூபாய் மதுபான ஊழல் கொள்கையில வந்து நீங்க வந்து கொள்ளையடிச்சிட்டீங்க, அதாவது பண பரிமாற்றம் நடந்துருச்சு அப்படி எல்லாம் சொல்றாங்க.
ம்.
மறுபடியும் நான் சொல்றதுதான், இந்தியாவிலேயே கடன் இல்லாத மாநிலம் வந்து டெல்லி மாநிலம் தான்.
ம்.
இந்தியாவில் டெல்லியில ஆம் ஆத்மி கட்சி அங்க வந்து கவர்மெண்ட் பிடிக்கும் பொழுது 39,000 கோடி ரூபாய் கடன்ல இருந்தது டெல்லி கவர்மெண்ட்.
ஓ!
அது Aam Aadmi அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் அந்த 39,000 கோடி ரூபாய் கடனையும் அடைச்சிட்டு இன்னைக்கு கல்வி இலவசம், மின்சாரம் இலவசம், தண்ணி இலவசம், எல்லாம் இலவசம், பெண்களுக்கான சிசிடிவி கேமராக்கள் அங்கங்க பொருத்தப்பட்டிருக்கு.
Okay, okay. ம்.
நிறைய மக்களுக்கான நன்மைகள் செஞ்சுமே விவசாயிகளுக்கு நிறைய ஃபேவர் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம்.
ஒரு ஏக்கருக்கு 20,000 ரூபாய், ஒரு ஹெக்டேருக்கு வந்து 50,000 ரூபாய்னு. அது மழை பெஞ்சு இது பண்ணாலும் சரி, இல்லை வெயில் அடிச்சு அது வந்து வீணா போனாலும் சரி, அவர்களுக்கு வந்து இந்த மாதிரி கொடுக்குறாங்க ஒவ்வொருத்தவங்களுக்கு. அதே மாதிரி வயசானவங்களுக்கு அப்பா அம்மா 2 பேர் இருந்தாங்கன்னா ஆளுக்கு 2,500 ரூபாய் அவர்களுக்கு போகுது.
ஓ!
அதே மாதிரி அவங்களுக்கான மருத்துவம் அவ்வளோ இலவசமா அவ்வளோ ஹைஜீனிக்காக பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி தொடர்ந்து வந்து நல்லதை பண்ணி, இன்னும் சொல்ல போனா ஏன் இதை சொல்ல வந்தேன்னா, இப்போ வரைக்கும் 14,000 சில்லற கோடி ரூபாய் ஆம் ஆத்மி அரசாங்கத்தினுடைய கஜானாவில் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த 100 கோடி ரூபாயை வந்து மதுபான வழக்குல வந்து இவங்க வந்து பண பரிமாற்றம் வந்து நடந்துருச்சு, இவங்க வந்து இந்த மாதிரி அரசாங்கத்துக்கு எதிராக பண்ணிட்டாங்கன்ற ஒரு விஷயத்த காரணம் என்னன்னா, ஆம் ஆத்மி லஞ்சம் ஊழலுக்கு எதிராக வந்த கட்சி, அதை வைத்தே இவர்களை அவமானப்படுத்த வேண்டும் என்பது இவங்களுடைய நோக்கம்.
ம்.
அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு வரைக்கும் சத்யேந்தர் ஜெயின் ஆகட்டும், கிட்டத்தட்ட எங்களோட மூத்த நிர்வாகிகள், அமைச்சர்கள், இன்னும் சில எம்எல்ஏக்கள் இப்படி உட்பட கிட்டத்தட்ட 8-9 பேருக்கு மேல வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
ம் ம்
அதுல முக்கியமான தலைவர்கள்னு பார்க்கும் பொழுது சத்யேந்தர் ஜெயின், மணிஷ் சிசோடியா அவர்கள், சஞ்சய் சிங் அவர்கள், அடுத்து எங்களுடைய சிஎம் அவர்கள், இந்த மாதிரி இவங்களெல்லாம் முக்கியமான இன்னும் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இந்த தலைவர்களையுமே வந்து நீங்க அரெஸ்ட் பண்ணி வச்சீங்க.
சரி சரி.
இதுவரைக்கும் எந்த தலைவர்கள் மீதும் ஆதாரங்கள் நிரூபிக்கப்படவில்லை என்பது ஊர்ஜிதமா ஆயிடுச்சு.
ம். ஓ!
இப்ப கூட வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வந்து இடி கேஸ்ல வந்து கோர்ட்டு சொல்றாங்க, நீங்க எதுக்காக வந்து எந்தவித ஆதாரமும் இல்லாம ஏற்கனவே அவர் சிறையில இருக்கிறாரு, இன்னும் மறுபடியும் அவர்களுக்கு நீங்க என்ன தண்டனை கொடுக்க போறீங்க, இது வரைக்கும் நீங்க ஆதாரங்களே சமர்ப்பிக்கலையே அப்படின்னு சொல்லி கேட்டுதான் அவங்க வந்து அவருக்கு வந்து பெயில் கொடுக்குறாங்க.
ஆமா, ஆமா. ஆமா. ம். ம். சரி.
பெயில் கொடுத்த முடிச்ச உடனே அவர் வெளியில வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக உடனடியாக என்ன பண்றீங்க, சிபிஐ வச்சு நீங்க கைது பண்றீங்க.
வசீகரன் சார் எதிர்பார்த்தாரா இவ்வளோ பேர் வந்து நம்மளோட உண்ணாவிரதத்துக்கு உறுதுணையா இருந்திருக்காங்க, முடிக்கணும்னு விருப்பப்படுறாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்து.
இல்ல இப்ப மட்டும் இல்ல, லோக் ஆயுக்தா இருந்த டைம்லயுமே எல்லா தலைவர்களுமே வந்திருக்காங்க.
ஓ! சரி, சரி, சரி. ம்.
அப்போதுமே வந்து மாற்றுக் கட்சியில இருந்த தலைவர்கள் இன்னைக்காவது இந்தியா கூட்டணியில இருக்கோம், அன்னைக்கு கூட்டணிகள் இல்லாத காலங்கள்லயுமே தலைவர்கள் வந்து பார்த்தாங்க, ஆதரவு தெரிவிச்சாங்க, கண்டிப்பா இது கொண்டு வரப்படணும் அப்படிங்கறத அவங்களும் வந்து உறுதிப்பட பேசுனாங்க.
இல்லாம. ம்.
அப்பவுமே வாபஸ் வாங்குங்க நீங்க, இதை நம்ம இன்னும் இதுவா கொண்டு போகலாம், உங்க உடல் நலம் ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு தான் சொன்னாங்க.
ம். கண்டிப்பா.
இதுவுமே வற்புறுத்தி தான் அவரை வந்து நம்ம முடிக்க வச்சிருந்தது.
சரி.
இன்னைக்கு கண்டிப்பாக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் உண்மை வாய்மை வெல்லும் அப்படிங்கிறதுல நம்ம ரொம்ப உறுதியா தீர்க்கமாவே இருக்கிறோம் கண்டிப்பாக. ஏன்னா இப்ப மணிஷ் சிசோடியா சார் வந்து வெளியில வந்துட்டாங்க.
ம். அது ஒரு விஷயம்.
ஏன்னா பிஜேபி காரங்க என்ன சொன்னாங்கன்னா, ஏங்க நீங்க கோர்ட்டு சொல்றீங்க, அவர் வந்து நியாயமானவரா இருந்திருந்தாங்கன்னா என்னதான் கோர்ட் வந்து பெயில் கொடுத்திருக்காதா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்ப மணிஷ் சிசோடியா அவர்களுக்கு இப்ப பெயில் வந்துட்டாரு, இப்ப என்ன சொல்லுவீங்க, என்ன பேசுவீங்க?
வெளிய வந்திருக்கார். ம், ம்.
அதனால சும்மா ஏனோ தானோன்னு, ஏன்னா அதெல்லாம் பிஜேபி பேசவே கூடாது.
ம்.
அவர்களெல்லாம் பேசுறதுக்கு என்ன இது இருக்குங்கிறத தெரியல, அவர்கள்லாம் பேசவே கூடாது.
ம்.
கண்டிப்பாக மக்களுக்கும் இதெல்லாம் புரியும், யார் வந்து இந்த மாதிரி பழி வாங்குறாங்க, யார் இந்த மாதிரி வந்து பழி வாங்கக்கூடிய நோக்கத்துல செயல்படுறாங்க அப்படிங்கிறது மக்களுக்கு தெரியும். கண்டிப்பாக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வெளியில வரப்போறாரு. ஏன்னா அவங்களுக்கு இன்னொரு பயம், இப்ப இல்ல நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி தான் நீங்க வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை ஜெயில போட்டீங்க, எங்களுடைய தலைவர்களை வந்து ஜெயில போட்டீங்க.
ஆமா, ஆமா. ம்.
இதே எங்க சஞ்சய் சிங் அவர்கள் வந்து 7.5 லட்சம் கோடி ரூபாய் நீங்க கொள்ளையடிச்சிருக்கீங்க, சிஏஜி ரிப்போர்ட் சொல்லுதுன்னு சொன்ன எங்க சஞ்சய் சிங் அவர்கள் ராஜ்யசபா எம்பி அவர்கள் மூத்த உறுப்பினர், எங்களுடைய கட்சியில மூத்த தலைவர், எங்களுடைய ஆம் ஆத்மி கட்சியில, அவரை தூக்கி ஜெயில போட்டீங்க. எதுக்கு போட்டீங்க?
ம்.
உங்களுடைய துறை தானே சிஏஜி ரிப்போர்ட் கொடுத்தது.
சரி, சரி. ஆ.
அதை வந்து நீங்க இது வரைக்கும் எதுவுமே மறுப்பே சொல்லலையே, அப்படி ஒண்ணுமே நடக்கலைன்னு நீங்க மறுப்பே சொல்லலையே.
ம், ம்.
ஆக மொத்தத்துக்கு இப்ப மணிஷ் சிசோடியா அவர்கள் வந்துட்டாரு, அவர் கல்வித்துறை அமைச்சராக இருந்தவர், டெப்டி சிஎம்மா இருந்தவர், மூத்த தலைவரும் கூட.
ஆமா.
இன்னைக்கு அவங்க வந்துட்டாங்க. அடுத்தடுத்து எங்களுடைய தலைவர்கள் கண்டிப்பாக வெளியில வருவாங்க. ஆம் ஆத்மி. ஏன்னா இன்னொன்னு என்னன்னா, இப்ப இந்த எலெக்ஷனுக்காக தான் அவங்க வந்து நாடாளுமன்ற தேர்தல் டைம்ல தான் இதே வேலையை செஞ்சாங்க.
ம். இந்த வேலை பண்ணாங்க.
ஆமா, இப்ப என்ன பயம் அப்படின்னா, தேர்தல் பயம், தோல்வி பயம்னா, இப்ப ஹரியானா எலெக்ஷன், அடுத்து டெல்லி எலெக்ஷன், இன்னும் 3-4 மாசத்துல டெல்லி எலெக்ஷன் பிப்ரவரியில வரப்போகுது.
ஓ! ஓ! ஓ!
இது அக்டோபர் 1 வந்து ஹரியானா எலெக்ஷன் வரப்போகுது.
சரி, சரி. ம்.
எங்க அவர் வந்தால் இன்னும் வந்து ஜெயிச்சிட போறாங்க, அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு பயம் வந்துருச்சு.
ம்,
அது மட்டும் இல்ல, ஏன் ஹரியானாவில் பயம் வந்திருக்குன்னா, ஹரியானாவில் நாங்க ஒரு இடத்துல தான் நின்னோம். அந்த ஒரு இடத்துல வந்து பிஜேபி நின்னுச்சு எங்களுக்கு எதிராக. அப்போ அவங்களுக்கும் எங்களுக்குமான ஓட்டு வித்தியாசமே என்னன்னா, அவங்க முதல்ல வராங்க, நாங்க ரெண்டாவது வரோம். அவங்க 5,43,000 ஓட்டுகள் வாங்குறாங்க, நாங்க 5,13,000 15,000 ஓட்டுகள் வாங்குறோம்.
ஓகே ஓகே ஓகே.
அப்போ ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. அப்போ அந்த ஒரு பயம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சுதந்திர தினம் அன்னைக்குன்னு வந்து பிரதமர் அவர்கள் பெண்களுடைய மற்றதெல்லாம் விடுங்க, பெண்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் அப்படிங்கிறத சொன்னாரு. வெஸ்ட் பெங்கால்ல என்ன நடந்தது? நீங்க எந்த அரசாங்கம் வேண்டாலும் அந்த மாநிலத்துல நடக்கட்டும், நீங்க உடனடியா என்ன பண்ணிருக்கணும்? அடுத்த நிர்பயா கேஸ் மாதிரி ஆயிடுச்சு. அதை விட ரொம்ப மோசமா இருக்கு இது.
அப்படிதான் சொல்லிட்டாங்க. செகண்ட் நிர்பயம் தானே எல்லாம் வந்து பதாகையில புடிச்சிட்டு மருத்துவ மாணவர்கள்.
இப்படியே நம்ம போராடிட்டே இருக்கிறோம். அப்புறம் நீங்க அங்க வந்து பேசுறது எது சும்மா பாவலா பண்றீங்களா நீங்க? இந்நேரம் அவனை தூக்குல போட்டிருக்க வேண்டாமா?
கண்டிப்பா.
நம்ம அதை தானே சொல்றோம். நீங்க ஒண்ணு தண்டனைகளை கடுமையாக்குங்க. தண்டனைகளை கடுமையாக்கிக்கிட்டு இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு, இதெல்லாம் எப்படி நிறுத்துறது அப்படிங்கிறத பத்தி யோசிக்கிறதுக்கு கொஞ்சம் கூட அவர்களுக்கு சிந்தனை இல்லை. அப்படி இருக்கிறவங்களா இருந்திருந்தாங்கன்னா மல்யுத்த வீராங்கனைக்கு அந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பண்ணவங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் என்ன நீங்க பெருசா வந்து தண்டனைகள் கொடுத்துட்டீங்க? நீங்களா வந்து முன் வந்து கொடுத்தீங்களா? நாடே காரி துப்புனதுக்கு அப்புறம், உலகமே காரி துப்புனதுக்கு அப்புறம் நீங்க வந்து பண்ணீங்க. அதை வந்து ரொம்ப பெருசாலாம் இல்லை, ஏதோ அந்த நேரத்துல மடைமாற்றம் பண்றதுக்கு மாதிரி உங்களுடைய செயல்கள் இருந்தது. இன்னைக்கு அந்த பொண்ணை எப்படி பழி வாங்குனீங்க?
ஒலிம்பிக்ல பழி
இதெல்லாம் எவ்வளவு பெரிய அவமானம் தெரியுமா? இந்த மாதிரி பண்ணும் பொழுது இந்த மாதிரி பாலிடிக்ஸ் எல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா எங்க இருந்து உங்களுக்கு இந்திய நாட்டு மேல வந்து மற்றவர்களுக்கு மரியாதை வரும்? இல்ல இந்திய நாட்டுக்கு வந்து பெருமை சேர்க்கணும்னு நினைக்கக்கூடிய இளைய தலைமுறைகளாக இருக்கட்டும், நல்ல தலைவர்களா இருக்கட்டும், எப்படி முன் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? இதெல்லாம் அடாவடித்தனமான ஒரு விஷயம். இன்னைக்கு வெஸ்ட் பெங்கால்ல நம்ம நடந்துருச்சு, அதே மாதிரி இன்னைக்கு தமிழகத்துல நடந்திருக்குது. அது ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். இதை வந்து கண்டிப்பாக தமிழக அரசாங்கம், முதலமைச்சர் அவர்கள் வந்து கண்டிப்பாக அதுல கவனத்துல கொண்டிருப்பாங்கன்னு நம்ம வந்து நம்புறோம். ஏன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரத்த நாட்டுல ஒரு பொண்ணு கூட படிச்ச பொண்ணையே கூட போனவன் கூட ஒர்க் பண்ணவனே கூட்டிட்டு போய் 3-4 பேரை சேர்த்து கூட்டிட்டு போய் அந்த பொண்ணு வந்து சீரழிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடியது. இதெல்லாம் எப்படி தடுக்கணுமோ, நீங்க எந்த இரும்பு கரம் கொண்டுனாலும் இதெல்லாம் அடக்கணும். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு கிருஷ்ணகிரி பக்கத்துல பாருங்க, 13 பிள்ளைகளை, ஸ்கூல் பிள்ளைங்க 12, எங்கதான் நீங்க அனுப்புவீங்க அந்த குழந்தைங்களை? பெண்களுக்கு எங்கதான் பாதுகாப்பு இருக்கும்? வேலை செய்யற இடத்துல பாதுகாப்பு இல்ல, வீட்டுல பாதுகாப்பு இல்ல, பள்ளிகள்ல பாதுகாப்பு இல்ல, கல்லூரிகள்ல பாதுகாப்பு இல்ல, நடந்து போனா பாதுகாப்பு இல்ல. அப்ப என்ன இங்க பெரிய வருத்தமாக இருக்கு.
கண்டிப்பா கேள்விக்குரியது.
இதை வந்து என்னன்னா கண்டிப்பாக உங்களுடைய ஆட்சியில இந்த மாதிரி குற்றங்களை செஞ்சு இந்த ஆட்சிக்கு களங்கம் விளைவிக்கிறாங்க அப்படின்னு கூட நீங்க எடுத்துக்கோங்க. அவர்களெல்லாம் வந்து கண்டிப்பாக இரும்பு இன்னைக்கு அவன் வந்து அந்த கயவன் வந்துட்டு இன்னைக்கு வந்து எலி மருந்தை சாப்பிட்டுட்டு செத்து போயிட்டான். அதற்காக இன்னும் அவர் கூட எல்லாம் யாரெல்லாம் உடந்தையாக இருந்தாங்க, அந்த பள்ளி நிர்வாகம் கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டும். காரணம் என்னன்னா, அந்த பொண்ணு கன்சீவா இருக்கான்னு தெரிஞ்ச உடனே நீங்க ஆப்பிள் இது பப்பாளி பழத்தை சாப்பிடுங்க, அன்னாசி பழத்தை சாப்பிடுங்கன்னு ஈனத்தனமான வேலை செஞ்சு அந்த பள்ளி நிர்வாகத்தை வந்து தண்டிக்கணும். கண்டிப்பா அவங்களாம் வெளியிலேயே வரக்கூடாது. இந்த மாதிரி பள்ளிகள்ல எங்கெல்லாம் இந்த மாதிரி சம்பவங்கள் பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பற்ற, நம்ம பெண் குழந்தைகள் மட்டும் பேசுறோம், ஆண் குழந்தைகளுக்குமே இன்னைக்கு வந்து பாதுகாப்பு கிடையாது, பெண்களுக்கும் கிடையாது, ஆண் குழந்தைகளுக்கும் கிடையாது, பெண் பிள்ளைகளுக்கும் கிடையாது. இங்க யாருக்குமே பாதுகாப்பு இல்லாம இன்னைக்கு வந்து அந்த சூழ்நிலை போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக தமிழக அரசாங்கம் இதுல இன்னும் கூடுதல் கவனம் செலுத்தி இது போன்ற தவறுகள் குற்றங்கள் நடக்கக்கூடாது. அதுக்கு என்ன தீர்மானங்களை எடுக்கணுமோ, என்ன தீர்வுகளை எடுக்கணுமோ, என்ன தண்டனைகள் வேணாலும் கொடுங்க. இதுல மனித உரிமை ஆணையம் வந்து தலையிடுறீங்கன்னா எந்த அடிப்படையில நீங்க வந்து தலையிடுவீங்க? அப்ப என்ன தனக்கு நேர போது தான் வந்து பள்ளியில போய் பாதுகாப்பா இருக்கிறோம்னு சொல்லிவிட்டு அந்த பிள்ளைகளும் நினைக்குதுங்க, பெற்றோர்களும் நினைக்கிறாங்க. பள்ளிக்கு அனுப்பிட்டோம், இன்னைக்கு வேலைகளுக்கு நம்ம எல்லாம் போறோம் வரோம், அப்ப பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பிட்டோம்னா அங்க பாதுகாப்பா இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் நம்ம அங்க இருக்கிறோம். அப்போ அந்த பிள்ளைகள் பள்ளிக்கு உள்ளேயே, வெளியில கூட இல்ல, பள்ளிக்கு உள்ளேயே வந்து அந்த பிள்ளைகள் இந்த மாதிரி சீரழிக்கப்படுகிறாங்கன்னா என்ன பண்ண முடியும்? இன்னைக்கு குழந்தைகள் வந்து வெளியில சொன்னதுனால இதனுடைய அக்கிரமம் நம்மளுக்கு வெளியில தெரிஞ்சுது, இல்லைன்னா அதனுடைய நிலைமை என்ன ஆகுறது சொல்லுங்க. அப்போ இதை வந்து கண்டிப்பாக இது போன்ற ஏன் இதெல்லாம் செய்யறாங்கன்னா, பெரிய பெரிய அதிகார வர்க்கத்துல இருக்கக்கூடியவர்கள் இதை வந்து அதிகார வர்க்கத்தை வச்சோ இல்ல பணத்தை வச்சோ இல்ல அதிகார பலத்தை வச்சு வெளியில வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில வந்து இந்த மாதிரி குற்றங்களை வந்து செய்யறாங்க. இன்னைக்கு 13 குழந்தைகள், இப்ப பெற்றவர்கள் வந்து எப்படி பிள்ளைகளை நம்பி ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க? இது போன்ற நிர்வாக திறமையற்ற இந்த மாதிரி அஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய இந்த மாதிரி கயவர்களுக்கு வந்து உடந்தையாக இருக்கக்கூடிய பள்ளி நிர்வாகத்திடமிருந்து இது போன்ற பள்ளிகள் எல்லாத்தையுமே வந்து கவர்மெண்ட் வந்து அவங்களுடைய கண்ட்ரோல்ல கட்டுப்பாட்டுல கொண்டுகிட்டு வரணும். அப்பதான் அவர்களுக்கெல்லாம் புத்தி வரும். இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்ல முடியுமா? பெற்றவர்களே இந்த மாதிரி ஏதாவது சொல்லியிருந்தா நம்ம ஒத்துக்குவோமா? இந்நேரம் அவர்களை என்ன பாடுபடுத்தியிருப்போம்? அப்போ ஒரு பள்ளி நிர்வாகம் இந்த மாதிரி செஞ்சிருக்கு அப்படின்னா இது பெரிய குற்றம். அவர்களெல்லாம் வந்து கைது செஞ்சதோட மட்டும் இல்லை, அவர்களெல்லாம் வெளியிலே வரக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரி சம்பவங்கள்ல தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா பெண் பிள்ளைகள்கிட்ட பொம்பளை பிள்ளைங்கள்ட்ட நடக்கிறதுக்கு காரணம் என்ன? சின்ன பிள்ளைகள்கிட்ட அவங்க தான் எதிர்க்க மாட்டாங்க. ரெண்டாவது என்னன்னா, ஸ்கூல்ல இருக்கிற உனக்கு மார்க்கை நான் குறைச்சிடுவேன், ஏதாவது இல்லை அந்த பிள்ளைகளோட பெயரை கெடுக்கிற விதமா, இல்லை உங்க அப்பா அம்மாவை நான் ஏதாவது வந்து தாக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி பயமுறுத்தி வைக்கிறது இந்த பிள்ளைகள் எல்லாம் இந்த மாதிரி நிறைய இன்னைக்கு வந்து இது வெளியில வந்திருக்குது. இது மாதிரி பள்ளிகள்ல கல்லூரிகள்ல தொடர்ந்து முன்னாடிலாம் நடந்திருந்த அந்த சம்பவங்கள்ல எல்லாமே நம்ம பார்த்துருக்குறோம். இதெல்லாமே தடுக்கப்படணும். தயவு கூர்ந்து இங்க தமிழகத்துல உள்ள பெண்கள், பெண் குழந்தைகளை பெற்றவர்களுடைய சார்பாக நான் வந்து கேட்டுக்கிறேன், இதை தமிழக அரசாங்கம் கூடுதல் கவனத்தோட இதுல வந்து கையாளணும். இது போன்ற குற்றங்கள் நிகழாத வண்ணம் என்ன மாதிரி நடவடிக்கைகள் எல்லாம் நீங்கள் மேற்கொள்ள விரும்புறீங்களோ அதெல்லாம் எடுத்து இதெல்லாம் தடுக்கப்படணும். தமிழகம் ஒரு முன்மாதிரியான பெண்களுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பான ஒரு மாநிலமாக கொண்டுட்டு வர்றதுக்கு நீங்க எந்த நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது. அதான் நியாயமான நடவடிக்கைகளை, நியாயமான குற்றவாளிகள், உண்மை குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். ஏன்னா இங்க சில இடங்கள்ல பொம்பளை பிள்ளைங்களே சிலர் வந்து என்னன்னா அதுவுமே எங்க கிட்ட சொல்றாங்க, பொம்பளை பிள்ளைங்களே வந்து யாரையாவது பழி வாங்கணுங்கிறதுக்காக வந்து ஏதாவது தவறுதலாக சொல்றாங்க. இல்ல, அதனால தீர ஆராய்ஞ்சு, ஆனா அதுக்காக வந்து வருடக்கணக்குல மாச கணக்குல எல்லாம் போடக்கூடாது.
தீர ஆராயணும்.
நான் நிறைய விஷயங்களை ஏன் அந்த மாதிரி இடங்களை நீங்க பல தடவை கேட்டிருக்கீங்க, ஆம் ஆத்மி என்ன பண்ணியிருக்கீங்கன்னு. நான் நிறைய இது மாதிரி பெண் பிள்ளைகளுக்கு, பெண்களுக்கு ஏற்பட்ட பாலியல் ரீதியான குற்றங்களும் சரி, அந்த பாலியல் ரீதியான கொலைகளுக்குமே நாங்கெல்லாம் தலையிட்டு இருக்கோம்.
ம்.
தலையிட்டு நிறைய பேருக்கு பனிஷ்மெண்ட் வாங்கி கொடுக்கறதுக்கு நாங்கள் முன்னாடி நின்று நாங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கோம்.
சரி.
அந்த குழந்தைகளையோ இல்லை அந்த இடத்த சொல்றதுக்கு கூட எங்களுக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்குது.
ஓஹோ.
ஏன் காரணம் என்னன்னா, இந்த நான் பார்த்த வரைக்கும் இந்த தனக்கு வந்து பாதிப்பு ஏற்பட்டுருச்சு, தான் இந்த பாலியல் வன்கொடுமையை செய்யப்பட்டிருக்கேன் அப்படின்னு பெற்றவர்கள்ட்ட பிள்ளைகள் சொல்றதுக்கு தயங்குறாங்க. ஏன் சொல்றதுக்கு தயங்குறாங்கன்னா அந்த பெற்றோர்கள் அதை எப்படி எடுத்துக்குவாங்கன்றது தெரியல. அதற்கெல்லாம் வந்து நம்ம வந்து அவங்களையுமே வந்து நம்ம ட்ரெயின் பண்ணணும், அதை அக்செப்ட் பண்ணணும், இதை எப்படி எல்லாம் சரி பண்ணணும்.
கண்டிப்பா.
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா அங்க வந்து இது இல்லை. உண்மையை சொல்லணும்னா இந்த சொல்வதெல்லாம் உண்மைன்னு ஒரு நிகழ்ச்சி வந்தது.
ம் ம் ம்.
எனக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப வருத்தம். நிறைய பேர் அதை வந்து ஆதரிச்சிங்க. அதாவது போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா அந்த சரௌண்டிங்ல மட்டும்தான் அந்த பிரச்சனை தெரியும். இன்னும் சொல்ல போனா அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள மட்டும்தான் அந்த விஷயம் தெரியும்.
சரி.
அது அங்க சால்வ் ஆகி வெளியில வந்துடும். நீங்க அந்த சொல்வதெல்லாம் உண்மை போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாம், அதாவது அவங்களுக்கு என்னன்னா எனக்கு ஏதாவது ஒரு வகையில நியாயம் கிடைச்சிராதா, என்னுடைய ஆதங்கம் அங்க தீந்துராதா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அது ஒட்டுமொத்த உலகமுமே அதை பாக்குது. அவர்களுடைய அடுத்து அவர்களுடைய வாழ்வியலுக்கான அந்த நிலையை யோசிச்சு பாருங்க.
ஃபியூச்சர்
அவர்கள் வந்து அவங்களுடைய ஃபெமிலியரா ஆகுறதுக்காக, பப்ளிசிட்டி ஆகிறதுக்காக, அதுல பணம் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக பண்ணாங்க. இது எங்க வந்து தவறு நடக்குது நீங்க நினைக்கிறீங்க? ஸ்டேஷன்ல முறையாக அது வந்து நியாயம் கிடைச்சிருந்ததுன்னா, நியாயத்தின் பக்கம் அவங்க நின்னாங்கன்னா ஏன் அங்க போறாங்க?
இங்க வந்திருக்க மாட்டாங்க இல்லையா?
அப்போ இதுக்கான நாட்களை வந்து நீங்க இழுத்தடிக்கிறீங்க.
ம்.
நான் இதை பார்த்ததுனால, இந்த கேசஸ் எல்லாம் பார்த்ததுனால நான் வந்து இதை வந்து சொல்ல என்னால முடியுது.
சரி.
அதிகபட்சம் 3 மாசத்துக்குள்ள நீங்க இந்த தீர்ப்புகளை கொடுக்கணும்.
ம் ம்.
இல்லை அப்படின்னா இன்னும் கிராமங்கள்லயோ இன்னும் இதை பத்தின பெரிய எப்படி கொண்டுட்டு போகணும்னு தெரியாதவர்கள் எல்லாம் இன்னும் பொருளாதார அடிப்படையில பின்தங்கி இருக்காங்கல்ல, இதை கொண்டுட்டு போக முடியாதவங்களாம் ஒரு கட்டத்துல சோர்வாகி அதை அப்படியே விட்டுறாங்க, வாபஸ் வாங்க வச்சிடுறாங்க.
விட்டுறாங்க.
அப்ப இதுக்கெல்லாம் வந்து இதை நம்ம பேசணும்னா இது ஒரு பெரிய டாபிக்.
கண்டிப்பா.
இது வந்து ரொம்ப லென்த்தா போயிட்டே இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களுக்கு ஆம் ஆத்மி வந்து உறுதுணையா இருக்கு. பல விஷயங்களை வந்து ஆம் ஆத்மி தட்டி கேக்குது, கேள்வி கேக்குதுன்றதால் ஆம் ஆத்மிக்கு இப்படி ஒரு நிலைமை.
கண்டிப்பா.
கேள்வி கேட்கிற இப்படி ஒரு நிலைமை பண்ணி விட்டுறாங்களா?
கண்டிப்பா. அதாவது டெல்லியில வந்து பெண்களுக்கு, பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறத வந்து எப்படி எங்களால ஆம் ஆத்மினால பண்ண முடியுதுன்னா, எங்களுடைய கையில காவல்துறை கிடையாது, சட்டம் ஒழுங்கு எங்களோட கையில கிடையாது, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோட கையில இருக்கு. அப்போ அங்க நாங்க எப்படி பொம்பளை பிள்ளைகளையும் பெண்களையும் எப்படி பாதுகாக்கிறதுனா ஆங்காங்கே சிசிடிவி கேமராக்களை வச்சு.
சரி சரி.
ஏன்னா அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா குற்றவாளிகள் கண்டிப்பாக கையும் களவுமாக மாட்டுவாங்கன்னு இது மாதிரி சில யுக்திகள், அதாவது பஸ்ல வந்து பாத்தீங்கன்னா காவலர்களை அனுப்புறது, ஸ்கூல்ல சிசிடிவி கேமராக்கள் வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தான் நம்ம கையில எடுக்க முடியுதாங்க. சட்டம் ஒழுங்கு இருந்ததுன்னா உண்மையிலே அந்த தவறுகள் செய்யறவனுங்களெல்லாம் வந்து கண்டிப்பா.
கண்டிப்பா.
ஏன் இதை நான் வந்து இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, எங்களுடைய கடந்த 2015ல இருந்து இப்போ 20க்குள்ள நடந்த எங்களுடைய ஆட்சி காலத்துல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சட்டசபையிலே ஒரு தீர்மானம் கொண்டு வந்தாங்க. 12 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை வந்து பாலியல் ரீதியாக தொந்தரவு செய்து கொலை செய்பவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கணும் அப்படிங்கிறத அங்க தீர்மானமாகவே கொண்டு வந்தாங்க. அதை மத்திய அரசாங்கம் ஏத்துக்கறல அந்த நேரத்துல.
சரி சரி.
அப்போ இந்த மாதிரி குற்றங்களை செய்யறவங்க தமிழகத்திலையும் இரும்பு கரம் கொண்டு நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் கூடுதல் கவனத்தோட, ஏன்னா அவர்களுடைய கவனத்துக்கு வரக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்குமே கூடுதல் அக்கறையோட கூடுதல் கவனத்தோட அதை வந்து நீங்க வந்து பாக்குறீங்க. கண்டிப்பாக இதற்கும் அதற்கு தகுந்த நடவடிக்கைகளை எடுக்கணுங்கிறதையும் இங்க இருக்கக்கூடிய தமிழக ஆம் ஆத்மி கட்சி சார்பாக மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்தை பெண்கள், பெண் குழந்தைகளை பெற்றவர்கள், பெண் குழந்தைகள் சார்பாக நான் வந்து இங்க வந்து கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பா தமிழக அரசு இதற்கு செவி சாய்க்குமா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
கண்டிப்பாக செவி சாய்ப்பாங்க, கண்டிப்பாக கூடுதல் கவனத்தோட எடுப்பாங்கன்றதை நம்ம கண்டிப்பா நம்புறோம்.
நன்றி மேடம், நன்றி. வசீகரன் சாருடைய இந்த உண்ணாவிரதத்தோடைய நோக்கம் என்ன, அதோட வெற்றி என்ன அப்படின்றதையும், ஆம் ஆத்மி தமிழகத்துல இன்னும் எந்த அளவுக்கு கால் ஊன்றி நிக்குது, தமிழகத்தின் பெண்கள் நிலைப்பாடு என்ன அப்படின்றது ரொம்ப தெளிவா பேசுனீங்க. நிகழ்ச்சி கலந்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.